இல்ல இல்ல வரோம்.
மொத்தமாக
ஒரு புத்தகமா போட்டா பெரிய தரவுகள் கிடைக்கும்.
கொஞ்சம் நல்லா பின்னாடி வந்துடுறேண்ணா.
இதெல்லாம் கிடைக்காத செய்தி. புகைப்பட கண்காட்சியிலே போட்டு போகலாம்.
இந்த திருச்செந்தூர் நெடுப்பயணம் போகிறாங்களே, அந்த திருப்பரங்குன்றத்துல அந்த முதலில் ஆமாம்
ஒரு போட்டோ அது நினைவூட்ட வேண்டிய செய்தி.
ஐயா, ஒரே ஒரு செய்தி. இப்போ தினமலர் ஆசிரியர் வந்து போனார். அவரும் இதே செய்தியை சொல்லிட்டு போனார்.
ரமேஷா?
இல்லை, மகேஷ் சொல்லிட்டு போனார். இதே நீங்கள் சொல்கிற அதே செய்தியை சொல்லிட்டு போனார்.
ஐயா பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. சார் தலைவரை பாருங்களா.
கவிஞர் வந்திருக்காருமா.
வாங்க வாங்க, நலமா இருக்கீங்களா? நீங்களும் வா, உட்காருங்க.
அவர் பிரஸ்ல உட்கார மாட்டார், நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
கலைஞர் குறித்த இந்த புகைப்பட கண்காட்சி எனக்கொன்றும் வியப்பளிக்கவில்லை. காரணம், அவரது வாழ்க்கை எல்லா வியப்புகளையும் தாண்டியது. இத்தனை பெரிய கண்காட்சி அமைக்க ஒரு மனிதனுக்கு சரித்திரம் வேண்டும், சம்பவங்கள் வேண்டும். எல்லாவற்றையும் விட தலையாயது ஒரு மனிதனின் சம்பவங்கள் தனிமனித வாழ்வோடு சம்பந்தப்பட்டவைகளாக மட்டுமல்லாமல் சமூகத்தோடு சம்பந்தப்பட்டவைகளாக இருக்க வேண்டும்.
கலைஞருடைய வாழ்வு தொடக்கம் முதல் நிறைவு வரை இதில் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அவர் தொடக்க வாழ்க்கையே மொழிக்கானது, நிறைவு வாழ்க்கை இனத்துக்கானது. மொழி, இனம் என்ற இரண்டு கரைகளுக்கு நடுவே சுழித்து கொண்டோடிய பேராறு அவர், பிரவாகம் எடுத்தோடிய நதி அவர். அந்த வாழ்க்கை இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் அரசியல், தமிழ்நாட்டின் போராட்டங்கள், தமிழ்நாட்டின் கல்வி கட்டமைப்பு, பெண் சீர்திருத்தம் எல்லாவற்றையும் உள்ளடக்கியதோடு மட்டுமல்லாமல் அவர் எத்தனை பெரிய இலக்கியவாதி என்பதற்கான சாட்சிகளும் இந்த கண்காட்சியில் கொட்டி கிடக்கின்றன. இந்த கண்காட்சியை, இந்த படங்களை தொகுத்து வைத்தவர்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். கட்டமைத்த அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் நம்முடைய மதிப்புக்குரியவர், அவரை நான் பெரிதும் வாழ்த்துகிறேன். எல்லாவற்றை விட முக்கியமானது ஒன்று உண்டு. ஒரு கண்காட்சியை கட்டமைப்பது கூட எளிது, ஆனால் காணச் செய்வது அரிது. இந்த கண்காட்சியை தலைவர்கள் முதல் தொண்டர்கள் வரை, கலை உலகத்தார் முதல் பத்திரிகையாளர்கள் வரை, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, பள்ளி மாணவர்கள் முதல் கல்லூரி மாணவர்கள் வரை அத்தனை பேரையும் காணச் செய்த திறம் பாராட்டுக்குரியது. அதுதான் சிறப்புக்குரியது. இந்த கண்காட்சியை விட்டு வெளியே வருகிற போது நான் ஒன்றை நினைத்து கொண்டே வந்தேன். கலைஞரோடு மீண்டும் வாழ்ந்துவிட்டு வருகிறோம். இதோ தென் சென்னை நாடாளுமன்றத்தின் வெற்றிக்குரிய உறுப்பினர் நம்முடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் இதை காண வந்திருக்கிறார்கள். கண்டு முடித்து விட்டார்கள், கருத்துரைப்பார்கள்.
நன்றி கலைஞர். தமிழனுக்கு.